அப்படி உறங்கின உடனே சிவபெருமான் இந்த அடியாருடைய கனவுல வரார். கனவுல வருகிற சிவபெருமான் எப்படி வராருன்னா, உடலெல்லாம் பொன்மேனியாக இருந்த சிவபெருமானுக்கு புண்மேனியா காட்சி தருது. உடலெல்லாம் புண் பார்த்த உடனே இந்த அடியாருக்கு, என்ன சிவபெருமானே பொன்மேனியர் ஆயிற்று, புலித்தோலை அரைக்கசையில் அரைந்தவருக்கு உடம்பெல்லாம் பொன்மேனியாக இருந்தவருக்கு இப்படி புண்ணாக காட்சி தருதே என்ன ஆனதுன்னு சொல்லி அடியார் கேட்கிறாரு. அப்போ உன்னால் தான் எனக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டதுங்கிறாரு. நான் என்ன செய்தேன்? சிவபூஜையில் மனைவி வந்து ஒரு பூணு வந்து தன்னுடைய வாயில் எச்சிக்காற்றை பட்ட ஒரு காரணத்தினாலே மனைவியை துறந்தேனே, நான் என்ன செய்தேன்னு கேட்கிற போது ஒரு இடத்துல மட்டும் புண் இல்லாம இருக்கிறதை சிவபெருமான் காட்டுறாரு. அதை காட்டி கொடுத்து என்ன சொல்கிறார்னா, இந்த இடத்தை உன்னுடைய மனைவி ஊதிய காரணத்தினாலேயே இங்க வந்து எந்த ஒரு புண்களும் குப்பளங்களும் இல்லாமல் போனது. நீ வந்து விட்டிருந்தா இந்த பிரச்சனை சரியா போயிடுக்கும். நீ உன்னுடைய மனைவியை துறந்ததனாலே இந்த பூச்சி எல்லா இடங்களிலும் பரவி இப்படி என்னுடைய உடலெல்லாம் புண்ணாகும்படி செய்து விட்டது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்ன உடனேயே இவருக்கு தூக்கம் வெளிப்பட்டது. வெளிப்பட்ட உடனே நாம் ஏதோ பெரிய தவறு செய்து விட்டேனே, என்னுடைய மனைவியை துறந்து விட்டேனே, அவருடைய பக்தி நெறியை நான் தெரியாம நான் இப்படி செஞ்சுட்டேனேன்னு சொல்லி நல்லா விடிஞ்சிருது. இப்போ அங்கிருந்து வேகமா புறப்பட்டு மனைவி இருக்கிற இடத்துக்கு வராரு இந்த அடியார்.